Decide to pour out your heart before God. எல்லா சமயத்திலும் உங்கள் இருதயத்தை தேவனிடத்தில் ஊற்றுவதை ஊற்றிவிட நீங்க தீர்மானிங்க. சங்கீதம் அறுபத்தி ரெண்டு எட்டுல என்ன சொல்றாரு? ஜனங்களே எக்காலத்திலும் அவரை நம்புங்கள் என்று சொல்லிவிட்டு என்ன சொல்றாரு? அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றிவிடுங்கள். இது மிக மிக முக்கியம். யார் சமூகத்திலங்க? அவர் சமூகத்தில். இதை DECIDE பண்ணிடலாம் இன்னைக்கு. அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை முழுவதுமாய் ஊற்றிவிட நாம் தீர்மானிக்கலாம். இன்னைக்கு நம்ம அவர் சமூகத்துல நம்முடைய இருதயத்தை ஊற்றுவது கிடையாது. நம்ம எல்லாருக்கிட்டையும் பேசுறோம், எல்லாருக்கிட்டையும் போய் புலம்புறோம். அவர் பாதத்துல போய் சொல்றது கிடையாது, அவர் பாதத்தில் காத்திருப்பது கிடையாது. ஏதோ பேருக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் போய் போயிட்டு அவர்கிட்டயும் சொல்லலாம், அவர்கிட்டயும் போய் பேசலாம். எவ்வளவு பேர் நம்ம தனிமையை ஆண்டவர் சமூகத்துல, தேவ சமூகத்திலே தனிமையில் அவரோடு நாம் காத்திருக்கிறோம். தனிமையில் அவரோடு நாம் தியானம் செய்கிறோம். தனிமையில் அவரோடு நாம் நம் இருதயத்தை இருதயத்தை ஊற்றுகிறோம். சந்தேகம் அப்படியே போனாலும் பேருக்கு தான் நம்ம போறோம். அப்படியும் போனாலும் ஏதோ நேம் சேக் தான், போய் கட கட கடகடன்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுறோம். ஆனா என் நண்பர்களிடத்தில் செலவிடுகிற நேரம் எவ்வளவு? என் பொழுதுபோக்குக்கு செலவிடுகிற நேரம் எவ்வளவு? குட்டி சுவர்ல உட்கார்ற நேரம் எவ்வளவு? என் வேலையில உட்கார்ற நேரம் எவ்வளவு? ஆனா அவர் சமூகத்தில் என்னை ஊற்றுகிற காரியம் எவ்வளவுங்க? தாவீது நம்மள மாதிரி ஒரு மனுஷன் தானே. எலியாவை குறித்து வேதம் சொல்கிறது என்ன? எலியாவும் நம்மை போல் பாடுள்ள மனுஷன்தான். அது மாதிரி தாவீதுக்கும் அதே தான் அப்ளை ஆகும். தாவீதும் நம்மை போல் பாடுள்ள மனுஷன்தான். ஆனா பாடுள்ள மனுஷனா இருந்தாலும் எங்க இருந்தாலும் கர்த்தரிடத்தில் தன்னை தன்னுடைய இருதயத்தை ஊற்றுவதை அவர் நிறுத்தவில்லை. இன்னைக்கு நம்ம எப்படி பண்றோம்? எதனா சேலஞ்ச் வந்தாதான் அதிகமாக கர்த்தரை தேடுறோம். எதனா பிரச்சனை வந்தாதான் அதிகமாக கர்த்தரை தேடுறோம். அப்படி வரல, எல்லாம் நல்லா சுமூகமாக போச்சு, நம்ம போச்சு. அதான் இருக்கிறோமா? என் குடும்பத்தில் எதனா கஷ்டம் வந்ததா அப்போ அதிகமாக தேடுறோம். எல்லாம் சுமூகமாக லேசாக போகுதா, நேராக போதா, அப்போ அதிகமாக தேடுறது கிடையாது. ஆக pour out your heart. அவர் அதை தான் சொல்றார், அவர் சமூகத்தில். யார் சமூகத்தில்? அவர் சமூகத்தில், என் நண்பனின் சமூகத்தில் அல்ல, என் பிள்ளை என் அப்பா அம்மா சமூகத்தில் அல்ல. பேசணும், டிஸ்கஸ் பண்ணணும், பிரச்சனையை நம்ம தீர்க்க ஏதாவது செயல்களை செய்யணும். அது இல்லை, அது மாத்திரம் அல்ல, அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றி விடுங்கள்.
உங்கள் இருதயத்தின் அனைத்து ஆசைகளையும், உங்க இருதயத்தின் அனைத்து தேவைகளையும், உங்க இருதயத்தின் அனைத்து கவலைகளையும் வெளிப்படையாய் அவர் சமூகத்தில், அழகா சொல்றாங்க, இதை விவரிக்கிறாங்க, அடிக்கடி போய் அவர் சமூகத்தில் ஊற்றி விடுங்கள். அவர் சமூகத்தில் ஃப்ரீக்வென்ட்லியா. தெசலோனிக்கேயர்ல பவுல் சொல்றாரு, இடை விடாமல் ஜெபம் பண்ணுங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? காலையில ஆரம்பிச்சு நைட்டு வரைக்கும் ஜெபம் பண்ணணுமா? அதை குறித்து சொல்லல. எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ, எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ, என் வேலைகள் மத்தியில, என் பிரச்சனைகள் மத்தியில, என் போராட்டங்கள் மத்தியில, என் உபத்திரவத்தின் மத்தியிலும் நான் அவர் சமூகத்தை நாடி அவர் சமூகத்தில் என் இருதயத்தை ஊற்ற வேண்டும். அதுதான் சொல்றாரு. DECIDE பண்ணலாமா? இன்னைக்கு DECIDE பண்ணிடணும், உறுதியா DECIDE பண்ணிடணும். காரணம், my only hope அவரே, என் ஒரே நம்பிக்கை அவர் மாத்திரமே. அப்ப அவர்கிட்ட நான் ஊற்ற மாட்டிருக்கிறேனே, அவரிடத்தில் நான் சொல்ல மாட்டிருக்கிறேனே, என் பிரச்சனைகளை எல்லாரிடத்திலும் சொல்றேனே, என் பிரச்சனைகளை, என் போராட்டங்களை, என் உபத்திரவத்தை, என் கண்ணீரை, என் சவால்களை எல்லாரிடத்திலும் நான் சொல்லுகிறேனே. ஆனால் இந்த தாவீது பாருங்க, அவன் பாடுள்ள மனுஷனா இருந்தாலும், அவன் அதிகாரமுள்ள மனுஷனா இருந்தாலும், அவன் ராஜாவா இருந்தாலும், அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும், அவர் சமூகத்தில் எந்த பிரச்சனையிலும் அவர் சமூகத்தை சார்ந்து கொண்டே இருக்கிறான். அவரை சொல்லும்போது சங்கீதக்காரனாகிய தாவீது தான். எங்க போனாலும் அவர் சங்கீதக்காரனாவே தான் போவார். எங்க போனாலும் அவர் கர்த்தரை தேடுகிறவனா தான் போவார். குழியில் இருந்தாலும் அவரை தேடுவான், குகையில இருந்தாலும் அவரை தேடுவான், சிறையிலும் அவரை தேடுவான், அவரிடத்துல ஊற்றுவான், அறையிலும் அவரிடத்துல ஊற்றுவான், சிங்காசனத்திலும் அவரிடத்துல தான் எல்லாவற்றையும் சொல்லுவான். அந்த அந்த எண்ணம் ஏன் என்கிட்ட வரமாட்டிருக்கு? To pour out. அண்ணா பாருங்க, அண்ணா எப்படி ஊற்றுறாங்க பாருங்க. உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். Pour out your heart before him as Anna did. ஒன்று சாமுவேல் ஒன்று பதினஞ்சில் அழகாக சொல்றாரு. கடைசி வார்த்தை, அந்த வசனத்தில் கடைசி வார்த்தையை நம்ம வாசிக்கலாம். ஒன்று சாமுவேல் ஒன்று பதினஞ்சில் கடைசி வார்த்தை, நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை, என்ன சொல்றாங்க பாருங்க, கரெக்டா இதே வார்த்தையை சொல்றாரு பாருங்க. என்னங்க? ஊற்றி விட்டேன். ஏலி என்னம்மா புலம்பிக்கிட்டு இருக்கிற, குடிச்சுக்கிட்டு குடிச்சிட்டியா? ஆ திராட்சை ரசத்தை ரொம்ப குடிச்சிட்டியா கவலையில் ஆ புலம்புற? மனுஷன் புரிஞ்சிக்கல. ஆனால் அண்ணா அவங்கள்ட்ட பார்த்தா, என் ஆண்டவரே நான் அப்படி இல்லை, என் கவலையை என் பிரச்சனையை அவர் சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றி கொண்டிருக்கிறேன்.
இந்த மாதிரி நம்ம ஊற்றுறோமா? இந்த மாதிரி நம்ம செய்யறோமா? கவனிங்க, என்ன கவனிங்க, என்ன கவனிங்க. என்ன செய்யறோம்? நாம செய்யறோமா? அவர் சமூகத்திலே ஊற்றுவது நான் உங்களுக்கு விவரிக்கிறேன். லேமெண்டேஷன் ரெண்டு பத்தொன்பதுல வசனம் சொல்லுகிறது. அதை ஊற்றுவதை எப்படி சொல்றாங்க பாருங்க. நீங்க ஊற்றுவது அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். எழுந்திரு, ராத்திரியிலே முதற் சாமத்திலே சாமத்தில் கூப்பிடு. எப்பவா? எழுந்திரு, ராத்திரியிலே முதற் சாமத்தில் கூப்பிடு. ஆண்டவரின் சமூகத்தில் உன் இருதயத்தை தண்ணீரை போல் ஊற்றிவிடு. எப்படி ஊற்றணுமா? தண்ணீரை போல ஊற்றணுமா? எங்க பாருங்க, அவர் சமூகத்துல நான் ஒன்னையும் மிச்சம் வைக்காம அப்படியே முழுசா ஊத்திடணும். இதை ஊத்தினா கீழே விழுந்துரும். இங்க பாருங்க, இந்த பாட்டில் இதுதான் நம்ம இருதயம்னு வச்சுக்கோங்க. இதுல நிரம்பி இருக்கு, சவால்கள் நிரம்பி இருக்கு, பிரச்சனைகள் நிரம்பி இருக்குது, போராட்டங்கள் நிரம்பி இருக்கு, கவலைகள் நிரம்பி இருக்கு, கண்ணீர் நிரம்பி இருக்கு, இழப்புகள் நிரம்பி இருக்கு. இதை நம்ம என்ன பண்ணணுமா? தண்ணி. இங்க வசனம் அழகா சொல்றாரு, ஆண்டவரின் சமூகத்தில் உம் இருதயத்தை தண்ணீரை போல ஊற்றிவிடு. இதை நான் கீழே இப்படி ஊத்துறேன்னு வைங்க, ஒரு சொட்டு இல்லாம கீழே ஊத்திரும். அதை போல என் இருதயத்தில் இருக்கிற ஒவ்வொன்றையும் ஒன்றும் இல்லாம வெளிப்படையாய் முழுவதுமாய் அவர் சமூகத்தில் ஊற்றிவிட வேண்டும். ஹல்லேலூயா. காரணம், அவர் ஒருவர் தான் என்னையும் உங்களையும் புரிந்து கொள்ளுகிறவர், முழுவதுமாய் புரிந்து கொள்ளுகிறவர். புரிந்துகிட்டு என்னையும் உங்களையும் கிரிட்டிசைஸ் பண்ணாதவர், என்னையும் உங்களையும் விமர்சனம் செய்யாதவர், என்னையும் உங்களையும் கண்டம் பண்ணாதவர், என்னையும் உங்களையும் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்காதவர். நான் அவர் சமூகத்தில் வந்து ஊற்றும் போது ஏலி ஏலி பார்த்து அண்ணாவை பார்த்து கேட்குறேன், என்ன குடிச்சிட்டியா? ம் குடிச்சிருக்கிறியா? குடித்து வெறித்திருக்கிறியா? ஆனால் அவங்க சொல்கிறாங்க, இல்லை, நான் என் இருதயத்தில் இருக்கிறத அவர் சந்நிதியில் வந்து ஊற்றிட்டேன். கடவுள் புரிஞ்சுக்கிட்டாரு. அன்னைக்கே ஒரு பதிலை கொடுத்தாரு. எப்படி ஊத்துனாங்க? தண்ணீரை போல ஊற்றிவிடு. அவர் சமூகத்தில் முழுசா ஊற்றிடலாம். வெளிப்படையா அவர் சமூகத்தில் நம்ம டிரான்ஸ்பரன்சியா இருந்துடலாம். அவருக்கு தெரியும் நீங்க சொல்றதும் நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே அவருக்கு தெரியும். தெரியாம ஒண்ணு இல்லை. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, அவருக்கு எல்லாம் தெரியுங்க. ஆனா நான் அவர் சமூகத்தில் என்னை ஊற்ற வேண்டியது அவசியம். என் இருதயத்திலிருந்து எல்லாவற்றையும் கொட்டிவிட வேண்டியது அவசியம். சொல்லுங்க, உங்க சமூகத்தை விட்டு நான் வேற எங்கே போவேன்? வீட்டுக்கு போய் சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பது வாசிங்க. எனக்கு மிகவும் பிடிச்ச ஒரு சங்கீதம். அவர் சொல்வார், நான் எங்க போனாலும் அங்க நீங்க இருக்கிறீங்க, நான் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் அங்க நீங்க இருக்கிறீங்க. நான் வானத்தில் ஏறி கூடு கட்டினாலும் அங்கேயும் நீங்க என் கூட இருக்கிறீங்க. உங்க வலது கரம் என்னை தாங்கும். ஹல்லேலூயா. அவர் சமூகத்தில் ஊற்றி விடலாம். ஆக பாருங்க, அவர் சமூகத்தில் நம்ம ஊற்றிவிட வேண்டும், தண்ணீரை போல ஊற்றிவிட வேண்டும் என்று சொன்னா நம்ம நம்முடைய நம்முடைய எல்லா கம்ப்ளைண்ட்ஸையும் கூட அவர்கிட்ட சொல்லிடணும். அதான் சொல்றாங்க, உள்ள என்ன இருக்கோ அது அப்படியே, மனசுல என்ன இருக்கோ அதை அப்படியே சொல்லிடுங்க. அதை அப்படியே சொல்லி அதை அப்படியே அவர் சமூகத்தில் வச்சு நான் டிரான்ஸ்பரன்சியா இருந்துறது மிக மிக அவசியம். என் இருதயத்தை தண்ணீரை போல ஊற்றி விடணும். என் பாவ உணர்வை அவர் சமூகத்தில் ஊற்றிவிடலாம். என் பலவீனத்தை அவர் சமூகத்தில் ஊற்றிவிடலாம். என் பாரத்தை அவர் சமூகத்தில் ஊற்றிவிடலாம். என் இருதயத்தில் இருக்கிற ஆதங்கத்தை அவர் சமூகத்தில் ஊற்றிவிடலாம். என் இருதயத்தில் இருக்கிற வாஞ்சையை அவர் சமூகத்தில் ஊற்றிவிடலாம். என் இருதயத்தில் இருக்கிற ஏக்கத்தை அவர் சமூகத்தில் ஊற்றிவிடலாம். என் இருதயத்தில் இருக்கிற கவலையை அவர் சமூகத்தில் ஊற்றிவிடலாம். என் இருதயத்தில் இருக்கிற கண்ணீர் கஷ்டத்தை அவர் சமூகத்தில் ஊற்றிவிடலாம். என் இருதயத்தில் இருக்கிற எல்லா தோல்வியின் காரியங்களை அவர் சமூகத்தில் ஊற்றிவிடலாம். என் எதிர்பார்ப்பை அவர் சமூகத்தில் ஊற்றிவிடலாம். ஒன்றையும் மறைக்க வேண்டாம். பக்கத்துல வச்சலாமா? To pour out your heart. என்னங்க, உங்க இருதயத்தை அவருக்குள்ளாக அவரிடத்தில் ஊற்ற நீங்க நீங்க டிசைட் பண்ணிடுங்க. பக்கத்துல பார்த்து எனக்காக ஒரே ஒரு தடவை சொல்லுங்க, டிசைட் பண்ணிடுங்க. இவ்வளவு நாள் டிசைட் பண்ணலையான்னு கேட்காதீங்க. சரியா டிசைட் பண்ணல. இவ்வளவு நாள் சொல்லலையான்னு கேட்காதீங்க. சொன்னீங்க, ஏதோ சொல்லணுமேன்னு சொன்னோம், நாம சொன்னோம், ஏதோ சொல்லிடலாம், ஏதோ ஒரு நிமிஷம் அவருக்கும் தெரியட்டுமே அப்படின்னு. இல்லைங்க, இல்லைங்க, இல்லைங்க. அவர் சமூகத்தில் எவ்வளவு பெரிய பிரச்சனை, எவ்வளவு பெரிய தேவை, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதமா இருந்தாலும் சரி, நாம் ஊற்றி விடலாம். ஹல்லேலூயா. அன்னாளை போல ஊற்றி விடலாம். ஹல்லேலூயா. தாவீதை போல ஊற்றி விடலாம். ஹல்லேலூயா. பக்தர்களை போல ஊற்றி விடலாம். இருதயத்தை முழுவதுமாய் ஊற்றி விடலாம். வெளிப்படையா இருப்போம். அவர்கிட்ட மறைக்கிறதுக்கு என்கிட்ட என்ன இருக்கு? நான் மறைச்சாலும் மறைக்கலனாலும் அவருக்கு தெரியும். To pour out, pour out your heart. இதனுடைய எபிரேய டிரான்ஸ்லேஷன் இப்படியாக சொல்லுகிறது. என்ன அப்படின்னு சொன்னா, to pour out, pour out your heart. எபிரேய டிரான்ஸ்லேஷன் இப்படி சொல்லுது பாருங்க. என்ன அர்த்தம் சொன்னா, total surrender to the Lord. Hallelujah. எப்படியா எப்படியா? டோட்டல் சரண்டர், நூறு சதவீதம் அப்படியே சரண்டர் ஆயிடணுமா? ஆ? எப்படிங்களா? போர் அவுட் your heart என்று சொல்லும்போது என்னவா, நூறு சதவீதத்தையும் அவர்கிட்ட கொட்டிடுங்க. இங்க இருக்கிற தண்ணீரை நூறு சதவீதத்திலையும் அவர்கிட்ட கொட்டிடுங்க. ஒரு சொட்டையும் வைக்காதீங்க. ஒரு விஷயத்தையும் உங்க இருதயத்தில் வைக்காதீங்க. இடைவிடாமல் அவர் சமூகத்துல சொல்லிடுங்க.
அவர் பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை, சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாய் நிர்வாணமாயும் வெளியரங்கமுமாய் இருக்கிறது. நான் சொன்னாலும் சொல்லலைனாலும், ஆனால் நான் என் இருதயத்தை ஊற்ற வேண்டும். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ளா கொள்ள வேண்டியது என்னதென்று தெரியாமல் அறியாமல் இருக்கிறபடியால் வேதம் சொல்கிறது. அவர் அறிந்திருக்கிறார். ஆனாலும் எனக்குள்ளாக இருக்கிற எல்லா வெளிப்படையான காரியங்களையும், எனக்குள்ளாக இருக்கிற எல்லா தேவைகளையும் அவர் சமூகத்தில் முழுவதுமாய் நான் ஊற்றிவிட வேண்டும். சொல்லமா, DECIDE பண்ணிடுங்க. நம்ம DECIDE பண்ணிடலாம். சொல்லுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லுங்க, வேண்டான்னு சொல்லலை. உங்கள் பாஸ்டர்கிட்ட சொல்லுங்க, நல்லது. உங்கள் வீட்டில் டிஸ்கஸ் பண்ணுங்க, நல்லது. எல்லார்ட்டையும் போய் புலம்ப புலம்பாதீங்க, அது நல்லதில்லை. ஆனால் அவர் சமூகத்தில் வந்து ஊற்றி விடுங்கள். Pour out your heart. அவரை தான் கூப்பிடுறாரு. என்ன ஒரு விசுவாசம், என்ன ஒரு நம்பிக்கை. ஜனங்களே, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள். அவரை நம்பி உங்க இருதயத்தை ஊற்றிடுங்க. அவரே ஒரே நம்பிக்கை, அவரே ஒரே நம்பிக்கை, அவரே ஒரே அடைக்கலமாக இருக்கிறார். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க, இடைவிடாமல் ஊற்றி விடுங்க.